புலம்பெயர் நாடுகளில் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் பல இலங்கையர்கள் நெருக்கடிக்கு முகம் கொடுப்பதாக பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர். வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் ஊடாக கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் தமிழர்களுக்கு அதனை உரிய கால பகுதியில் பெற்றுக்கொள்ள முடிவது இல்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர். பொதுவாக கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தால் குறைந்தது ஆறு மாத கால பகுதியில் அதனை வழங்க வேண்டும் என்பது வழமை. எனினும் பலருக்கு இரண்டு வருடங்களுக்கு மேலான போதும் கிடைக்காத நிலை காணப்படுகிறது. இவ்வாறான நிலையில் இலங்கையில் உள்ள முகவர்கள் ஊடாக அதனை விரைவாக பெற்றுக்கொள்ள முயற்சி செய்கின்றனர். அதற்காக ஐந்து லட்சம் ரூபாய் வரையில் பணம் செலுத்தப்படுகிறது. இவ்வாறான இழுத்தடிப்புகள் தமிழர்களை இலக்கு வைத்தே மேற்கொள்ளப்படுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. பணத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இவ்வாறு காலதாமதம் ஏற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் முகவர்கள் ஊடாக இவ்வாறான செயற்பாட்டை மேற்கொள்வதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பிரான்சில் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்த ஈழத்தமிழர் ஒருவர் பல வருடங்கள் சென்ற போதும் அதனை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் அவசர நிலைமையில் வழங்கப்படும் டிராவலிங் பாஸ் எனும் பயண அட்டையின் மூலம் இலங்கைக்கு சென்று தனது கடவுச்சீட்டை நேரடியாக பெற்றுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜூலை முதலாம் திகதிக்கு பின்னர் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்தினால் நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஹர்ஷ இலுக்பிட்டிய குறிப்பிட்டுள்ளார். இந்த நீடிப்பு பத்து வருடங்களை கடந்த பின்னரும் அதற்கு ஒரு வருட செல்லுபடியாகும் காலம் வழங்கப்படுமாயின் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் வரை மாத்திரமே அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதன்படி நவம்பர் முதலாம் திகதி முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.